அனைவருக்கும் வணக்கம் அடர்ந்த காடு ஒன்று இருந்துச்சு அதை சுற்றிலும் அழகான குட்டி குட்டி தீவுகள் இருந்தன அந்த காட்டுக்கு ஒரு தலைவர் இருந்தார் அவர் காட்டுவாசிகளை தன்னுடைய சொந்த பிள்ளைகளைப் போல கண்ணும் கருத்துமாக பார்த்து கொண்டார் அவருக்கு வயதாகிவிட்டது அவருக்கு பிறகு அந்த மக்களை வழிநடத்த வேறு ஒருவரை நியமிக்க முடிவு செய்தார் அந்த காட்டில் பரம்பரை ஆட்சி என்ற பழக்கம் கிடையாது கடினமான போட்டிகளை நடத்தியே தலைவர்களை தேர்ந்தெடுப்பார்கள் எனவே தலைவர் போட்டிகளை அறிவிக்கும்படி தன்னுடைய உதவியாளர்களுக்கு கட்டளையிட்டார் நான்கு நாட்கள் நடந்த போட்டிகளில் இரண்டு இளைஞர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டனர் இருவருமே வீரத்திலும் வலிமையிலும் சிறந்தவர்களாக இருந்தனர் இருவரில் ஒருவரை தேர்ந்தெடுப்பது என்ற பெரிய குழப்பம் வந்துவிட்டது இருவரையும் நேரடியாக மோதவிட்டால் பதவி ஆசையினால் ஒருவரை ஒருவர் பலமாக தாக்கி அதில் ஒருவர் கொல்லப்படுவது உறுதி தலைவருடைய மனம் அதற்கு சம்மதிக்கவில்லை எனவே வேறொரு திட்டத்தை முடிவு செய்தார் மறுநாள் இரண்டு வீரர்களையும் அவருடைய இடத்துக்கு வரவழைத்தார் இளைஞர்களே இதுவரை உங்களுடைய பராக்கிரமித்தால் உங்களுக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை விட்டீர்கள் இப்போது நடக்கப்போவது இறுதிப் போட்டி இதில் ஜெயிக்கும் ஒருவன்தான் தலைவனாக முடிசூட்டப்படுவான் இப்பொழுது உங்கள் இருவருக்கும் சில ஆயுதங்களும் சமையல் பாத்திரங்களும் நம்முடைய உணவு தானியமான சோளம் ஒரு மூட்டையும் கொடுக்கப்படும் நம்முடைய ஆட்கள் உங்கள் இருவரையும் நம்முடைய காட்டுக்கு அருகில் இருக்கும் வெவ்வேறு தீவுகளில் படகில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்துவிடுவார்கள் நீங்கள் உங்களிடம் இருக்கும் தானியத்தை சமைத்து சாப்பிட்டு அது தீரும் வரை காட்டிலேயே தங்கியிருக்க வேண்டும் தீர்ந்த பிறகு அங்கே இருக்கும் மஞ்சள் மரத்தின் கிளைகளை ஒடித்து கடற்கரையில் வைத்து கொளுத்துங்கள் அதிலிருந்து வரும் புகையை கண்டவுடனேயே இங்கிருந்து படகை அனுப்பி உங்களை மீட்டு கொள்வோம் உங்களில் யார் கையில் இருக்கும் தானியத்தை அதிக நாட்கள் பயன்படுத்தி அந்த தீவில் தாக்கு பிடிக்கிறீர்களோ அவன்தான் தலைவனாக தேர்ந்தெடுக்கப்படுவான் என்றார் மஞ்சள் மரம் என்பது அந்த காடுகளில் அதிகமாக காணப்படும் ஒரு மரம் அதை எரிக்கும் பொழுது எழும் செம்பழுப்பு நிற புகை நீண்ட நேரம் நிலைத்திருக்கும் தலைவர் சொன்ன நிபந்தை நிபந்தனைகளை இரண்டு வீரர்களும் ஏற்றுக்கொண்டு ஆளுக்குறு தீவுக்கு பயணமானார்கள் பொதுவாகவே ஒவ்வொரு காட்டுவாசிக்கும் ஒரு நாளைக்கு ஒரு படி சோளம் தேவைப்படும் அந்த இளைஞர்கள் அதிகமாக உடற்பயிற்சி செய்பவர்கள் என்பதால் அவர்களுக்கு சராசரியை விட இரண்டு மடங்கு அதிகமாக தேவைப்படும் அந்த கணக்கின்படி பார்த்தால் ஒரு மூட்டை சோளம் அவர்களுக்கு மூன்று மாத காலம் வரும் இறைச்சி தேவைகளுக்கு அந்த தீவில் கிடைக்கும் முயல்களும் மீன்களும் போதுமானதாக இருக்கும் ஆனால் சோள அடையோ சோள சோரோ சாப்பிட்டால்தான் அவர்களுக்கு பசி அடங்கும் அடுத்த இரண்டு மணி நேரத்திற்குள் ஆளுக்குறு தீவில் விடப்பட்டார்கள் போட்டி ஆரம்பமாகிவிட்டது இரண்டு இளைஞர்களும் ஆளில்லாத தீவுகளில் வசிக்க ஆரம்பித்தார்கள் இரண்டு தீவுகளிலும் எங்கேனும் செம்பழுப்பு நிறப்புகை எழுகிறதா என்று பார்த்தபடி எந்நேரமும் படகை எடுத்து செல்ல ஆயத்தமாக ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள் நாட்கள் ஓடின மூன்று மாதம் முடிந்தது படகுக்காரர்கள் ஏதேனும் தீவில் புகை எழும்புகிறதா என்று உன்னிப்பாக கவனித்து கொண்டிருந்தார்கள் ஒருநாள் ஒரு தீவின் கடற்கரையிலிருந்து புகை எழும்பியது உடனே ஒரு படகு புறப்பட்டு போய் அங்கே எலும்பும் தோலுமாக இருந்த இளைஞனை அழைத்து வந்தது அவன் கரைக்கு வந்ததும் மற்றவன் இன்னும் வந்து சேரவில்லை என்பதை அறிந்து திருக்கிட்டான் இருப்பினும் சுதாரித்து கொண்டு தலைவரிடம் சொன்னான் தலைவா எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சோளம் இரண்டு மாதத்திற்கு மட்டுமே போதுமானதாக இருந்தும் நான் சாமர்த்தியமாக இத்தனை நாள் தாக்கு பிடித்திருக்கின்றேன் அவனும் போல தாக்கு தாக்குப்பிடித்திருப்பான் என்ற நம்பிக்கை எனக்கு இல்லை எனவே ஓரிரு நாட்கள் பார்த்துவிட்டு எனக்கே பதவியை கொடுக்க வேண்டுகின்றேன் என்றான் தலைவருக்கு அவன் சொன்னதை கேட்டு கொஞ்சம் அச்சம் உண்டாகிவிட்டது இருந்தாலும் இன்னும் சிறிது நாட்கள் பொறுமையாக இருக்க முடிவு செய்தார் இன்னும் சிறிது நாட்கள் ஓடின மறைந்தன நான்கு மாதங்கள் கழிந்துவிட்டன விட்டன தலைவருக்கே சந்தேகம் வலுத்துவிட்டது தானே நேரில் சென்று பார்த்துவிட முடிவு செய்தார் படகோட்டியை அழைத்து ஒரு படகை எடுக்க சொன்னார் இரண்டு மணி நேரத்தில் படகு அந்த தீவை அடைந்து விட்டது அவனை உயிரோடு காணப்போகிறோமா அல்லது துஷ்ட மிருகங்கள் தின்று தீர்த்து எலும்பு கூடாய் பார்க்க போகிறோமா என்ற அச்சத்தில் அவருக்கு நெஞ்சி படபடத்தது ஏனென்றால் தீவுகளுக்கு சென்ற சிலர் பசியில் இறந்ததும் உண்டு அந்த போட்டியை அறிவித்தது கூட தவறோ என்று மனம் கலங்கினார் கொஞ்ச தூரம் காட்டுக்குள் நடந்ததுமே தான் கண்ட காட்சியில் திடிக்கெட்டு போனார் ஆம் அங்கே மூங்கிலாலும் ஓலைகளாலும் கட்டப்பட்ட அழகான வீடு அவர்களை வரவேற்றது அதிலிருந்து அவர்கள் தேடி வந்த இளைஞன் ஓடிவந்தான் முன்னைவிட நல்ல புஷ்டியாக மாறியிருந்தான் தலைவரை வணங்கி வரவேற்றான் உள்ளே வாருங்கள் தலைவா என்று அழைத்து சென்று அமர வைத்தான் உள்ளே ஓடிப்போய் சூடான சோள அடையும் மீனும் கொண்டு வந்து கொடுத்தான் தலைவருக்கோ ஒன்றும் புரியவில்லை உனக்கு கொடுக்கப்பட்ட சோளம் மூன்று மாதத்துக்குள் முடிந்திருக்குமே நீ என்னவென்றால் அருமையான சோழ அடையால் எங்களை வரவேற்கின்றாய் நீயும் நன்கு சாப்பிட்டு கொடுத்திருக்கின்றாய் இது எப்படி சாத்தியம் என்றார் கொஞ்சம் என்னோடு வாருங்கள் தலைவரே என்று அவன் அவரை வீட்டின் பின்புறம் அழைத்து சென்றான் அங்கே அழகான சோழ ஒன்று உருவாக்கப்பட்டு இருந்தது அவன் சொன்னான் தலைவா நான் வந்த அன்றே எனது தானியத்திலிருந்து ஒரு பங்கை எடுத்து விதைத்து வைத்து விட்டேன் இரண்டு மாதங்களிலேயே அறுவடைக்கு தயாராகிவிட்டது நான் எந்த கவலையும் இல்லாமல் நிறைவாக சாப்பிட்டேன் இந்த நான்கு மாதம் மட்டுமல்ல இன்னும் எத்தனை வருடம் வேண்டுமென்றாலும் என்னால் இங்கே சந்தோஷமாக வாழ முடியும் என்றான் தலைவர் அவனை கட்டி அணைத்து கொண்டார் நீ தடுமாறி போவாய் என்று எண்ணி இந்த போட்டியை வைத்தேன் நீயோ உன் அறிவாலும் உழைப்பாலும் என்னை திணறடித்து விட்டாய் நாட்டுக்கு ஒரு நல்ல தலைவனை கொடுத்த கடவுளுக்கு நன்றி அப்படின்னு சொன்னார் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ முடிஞ்சளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காம பெல்சம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம்